வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. வெள்ளம்பிட்டிய சாலமுள்ள பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சமூக ஆர்வலர் டான் பிரியசாத் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இன்று காலை இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். நேற்றிரவு சாலமுள்ள பகுதியில் உள்ள லக்சந்த செவன தொடர்மாடி வீட்டு தொகுதியின் ஆறாவது மாடியில் இடம்பெற்ற விருந்துபசார நிகழ்வொன்றின் போது உந்துருளியில் பிரவேசித்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த சமூக ஆர்வலர் டான் பிரியசாத் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த முப்பத்தொன்பது வயதுடைய அவர் நேற்றிரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தமிழ் தலைவர்கள் கேள்வி எழுப்புவதற்கு அருகதையற்றவர்கள் என்று கூறும் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தமிழ் மக்களுக்காக எந்த தீர்வுகளையும் முன்வைக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம், அரசியல் கைதிகள் விவகாரம் உள்ளிட்ட சகலவற்றிலும் அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிராகவே உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பகல்கம் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முக்கிய சுற்றுலா தலம் ஒன்றை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் லஷ்கர் இ தாய்பாவின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ட் முன்னணி குறித்த தாக்குதலை பொறுப்பேற்றுள்ளது. இரண்டு நாட்கள் காய்ச்சல் காரணமாக ஐந்து மாத பெண் குழந்தையொன்று உயிரிழந்த சம்பவம் யாழ்ப்பாணம் உரும்பிராய் மேற்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் அதே இடத்தைச் சேர்ந்த தரின் தவிசா என்று ஐந்து மாத பெண் குழந்தையே உயிரிழந்துள்ளது. நேற்று முன்தினம் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டதை தொடர்ந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார். தொடர்ந்து காய்ச்சல் ஏற்பட்டதன் காரணமாக நேற்றைய தினம் பிற்பகல் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. இந்த மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். சாட்சிகளை கோப்பாய் போலீசார் நெறிப்படுத்தியுள்ளனர். கனடாவுக்கு செல்ல முற்பட்டு போக முடியாத பொருளாதார பிரச்சினை காரணமாக விரக்தி அடைந்த இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் வைத்தியசாலை வீதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் கிறிஸ்டின் என்ற இளைஞர் ஆவார். ஆரியக்குளம் சந்திக்கு அருகாமையில் உள்ள வளவு ஒன்றில் நேற்றைய தினம் அவரது சடலம் காணப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் விசாரணையை மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை யாழ்ப்பாணம் போலீசார் நெறிப்படுத்தியுள்ளனர். அராலி வீதி பொம்மைவெளி பகுதியில் இரண்டு இளைஞர்கள் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து அறுநூற்றி இருபது மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயக்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சவுதி அரேபிய பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மானின் விசேட அழைப்பை ஏற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முதல் இரு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை சவுதி அரேபியாவுக்கு மேற்கொண்டுள்ளார். இவ்விஜயத்தின் போது இருதரப்பு நட்புறவை மேலும் மேம்படுத்துவது குறித்து விரிவாக கலந்துரையாடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் இவ்விஜயத்தின் போது இரு தரப்பினருக்கும் இடையிலான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நிறைவு செய்யப்படும் என்று இந்திய வெளிவிவகார செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோதமாக ஒளிப்பாய்ச்சி மீன்பிடித்த இருவர் நேற்றைய தினம் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கு கடற்பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நேற்றைய தினம் காலை கட்டிக்காடு கடற்பரப்பில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் சட்டவிரோதமாக ஒளிப்பாய்ச்சி மீன்பிடித்த இருவர் இரண்டு படகுகளுடன் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ்ப்பாணம் நீரியல் வளத்திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
பொருளாதார முகாமைத்துவம் தொடர்பான அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள விசேட குழுவை நிறுவ தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நடுத்தர கால வேலை சட்டகத்தின் மொத்த தேசிய உற்பத்தியின் ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான பொருளாதார வளர்ச்சியை அடைவதற்கு அரசு எதிர்பார்க்கின்றது. நிலைபெறுதாக அபிவிருத்தி மற்றும் பொருளாதார உறுதிப்பாட்டை அடைவதற்காக முதலீடுகளுக்கு நேயமிக்க கொள்கை வகுப்புகள், உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி மற்றும் ஏற்றுமதி பன்முகப்படுத்தல்கள் மீது அரசு கவனம் செலுத்தியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளுக்கான ஒத்துழைப்புகளை மாத்திரமே அரசாங்கம் வழங்குகிறது. மாறாக அரசாங்கத்தால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி தொடர்பில் அறிவிக்கும் பொறுப்பு குற்றப்புலனாய்வு பிரிவினருடையதாகும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்டான பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது நேற்றைய தினம் இரவு ஏழு பத்து மணியளவில் கட்டான கட்டியான பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் ஒருவர் வர்த்தகர் ஒருவரை கூர்மையான ஆயுதத்தால் தாக்க முயன்ற நிலையில் குறித்த வர்த்தகர் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் அவரை சுட்டதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவத்திற்கு பயன்படுத்திய துப்பாக்கி உரிமம் பெற்ற துப்பாக்கி என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட வர்த்தகர் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாத்தறை சிறைச்சாலையில் ஏற்பட்ட அமைதியின்மை தற்சமயம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சிறைச்சாலையின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக விசேட அதிரடி படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்சமயம் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதை அடுத்து மாத்தறை சிறைச்சாலையில் இருந்த இருபத்தி ஆறு பெண் கைதிகள் அங்குணுகொல பெலச சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். குறித்த சிறைச்சாலையிலிருந்து மூன்று கைதிகளை வேறு சிறைச்சாலைக்கு மாற்றுவதற்கு முற்பட்ட போது அங்கு நேற்றிரவு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. பின்னர் நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக சிறைச்சாலை அதிகாரிகள் வானை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். குறித்த மூன்று கைதிகளையும் வேறு சிறைச்சாலைக்கு மாற்றுவதற்கு முற்பட்ட போது அவர்களுடன் தங்கியிருந்தவர்கள் அதற்கு எதிர்ப்பை வெளியிட்ட நிலையில் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. நேற்றிரவு இடம்பெற்ற இந்த சம்பவம் சிறிது நேரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
அமெரிக்கா அறிவித்துள்ள வரி விதிப்பு தொடர்பில் விவாதிப்பதற்காக மலேசிய நாடாளுமன்றம் விரைவில் கூட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மே மாதம் ஐந்தாம் தேதி சிறப்பு கூட்டம் நடைபெறுவதை பிரதமர் அன்வர் இப்ராஹிம் உறுதிப்படுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசாங்கமும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வரி விதிப்பு தொடர்பில் மலேசியாவின் நிலை குறித்து விவாதிக்க இந்த சிறப்பு கூட்டம் சிறந்த தளமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக சின்சியு நாளிதழ் அமெரிக்கா அதன் நட்பு நாடுகள் மீது விதித்துள்ள வரி குறித்து விவாதிக்க மே மாதம் ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் நடைபெறுவதாக தகவல் வெளியிட்டிருந்தது. சூதாட்ட விளையாட்டுகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவ அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கப்பல்களிலும் கொழும்பு துறைமுக நகரத்தில் கரை கடந்த சூதாட்ட விளையாட்டு செயற்பாடுகள் மற்றும் நிகழ்நிலையில் இடம்பெறும் சூதாட்ட விளையாட்டு செயற்பாடுகள் உள்ளிட்ட இலங்கையில் சூதாட்ட விளையாட்டு தொழிற்துறையை இயக்குவதற்கான விரிவான மற்றும் முழுமையான விடயதானத்துடன் கூடிய சுயாதீன இயக்குநராக செயற்படுவதற்கு சூதாட்ட விளையாட்டுகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை நிறுவுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. மொனராகலை கதிர்காமம் சித்துல்பாவ வீதியில் உள்ள சுற்றுலா விடுதி ஒன்றிலிருந்து நேற்றைய தினம் ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் இந்த சுற்றுலா விடுதியில் பணியாளராக கடமையாற்றியவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் இரண்டு நாட்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சுற்றுலா விடுதியின் உரிமையாளர் கொழும்பு பிரதேசத்தில் வசிப்பதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலத்தில் பல வெட்டுக்காயங்கள் காணப்படுவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது கொலையாக இருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கதிர்காமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களை கடக்கின்றது. இந்த நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விடயங்களில் கவனம் செலுத்தவில்லை. தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் அதை கவனத்தில் எடுக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானத்தை உடனடியாக கூறினீர்கள், அதை அமல்படுத்த முடியாது என்று. இதுதான் தமிழர்கள் மீது நீங்கள் காட்டுகின்ற அக்கறையா என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
வந்து ஆறு வரை ஆறு மாசங்கள் கழிந்திருக்கிறது. காணாமல் போனவர்களுடைய விடயங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்தீர்களா? நீங்கள் தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று சொல்லுகின்றவர்கள் நீங்கள் கவனத்தில் எடுத்தீர்களா? ஐநா சபை தீர்மானத்தை உடனடியாக சொன்னீர்கள், இதை நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொன்னீர்கள். இது தமிழர்கள் சார்பாக நீங்கள் காட்டுற அக்கறையா? பாராளுமன்றத்திலும் வெளியிலும் அரசியல் கைதிகள் இல்லை என்று சொன்னார்கள்.
அரசியல் கைதிகள் சிறைகளிலே இல்லை என்று சொன்னார்கள். இதான் நீங்கள் தமிழ் மீது காட்டுற அக்கறை. தமிழ் தலைவர்கள் இதையெல்லாம் குரல் கொடுத்தால் நீங்கள் பேச முடியாது என்று ஒரு அதிகார வர்க்கத்தின் சமயத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இத்தனை அத்தனை இந்த அரசாங்கத்தை எதிர்க்கின்ற வகையிலே சிங்கள தேசத்திலே அத்தனை தலைவர்களும் வாரி தூத்துகின்ற அதே நேரத்திலே அவர்களை பார்த்து இந்த விமல் ரத்நாயக்கா ஒரு பேச்சையும் பேசவில்லை, அருகதையற்றவர்கள் என்று சொல்லவில்லை. தமிழர்களை பார்த்து, தமிழ் கட்சியினுடைய தலைவரை பார்த்து சொல்லுகிறார்கள், நீ அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார்.
மட்டக்களப்பில் புதுநகர் பகுதியில் விமான படையினரின் கட்டுப்பாட்டு எல்லைக்குள் இருந்த பாதை மக்கள் பாவனைக்கு கையளிக்கும் வகையில் அதனை திறப்பதற்கான நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக விமான படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த வீதியானது பல்வேறு தடவைகள் திறப்பதற்கு அப்பகுதி மக்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அந்த பாதையினை மக்கள் பாவனைக்கு மீண்டும் வழங்கும் வகையில் திறந்து வைக்கப்படவுள்ளது. மன்னார் தலைமன்னார் பகுதியில் கடலுக்குள் காணப்படுகின்ற ராமர் பாலத்தின் ஆறு தேடைகள் வரை சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கு அழைத்து செல்லும் படகு சவாரி திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்படவுள்ளதாக மாவட்ட அரசு அதிபர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இப்படகு சேவை தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றுள்ளது.
அந்த இறங்குற இடத்துக்கும் தலைமன்னாருக்கு மட்டும் எலோட் தரணும். இதிலிருந்து ஆறாவது மணல் திட்டுக்கு போனால் அதிலிருந்து ரெண்டு மணல் திட்டு இந்தியன்ற பார்டர் வந்துடும். இதே சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இன்னொரு ஊர் ஆக இன்னொரு ரெண்டு இடம் தெரியாத நபரை கொண்டு போய் ஆட்கடத்தல் மூலம் அங்கால கொண்டு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய.
இறக்குமதி செய்யப்பட்ட தரமற்ற மருந்துகளை அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு விநியோகித்தமை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கில் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட பன்னிரண்டு சந்தேக நபர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் மாளிகா கந்த நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அன்றிலிருந்து இந்த வழக்கின் பிரதிவாதியான வைத்தியர் ஜெயநாத் புத்பிட்டிய இதுவரையில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதற்கிடையில் இந்த வழக்கு தொடர்பாக மூன்று நீதிபதிகள் கொண்ட நிரந்தர நீதாயம் ஒன்றை நியமிக்குமாறு கூறி சட்டமா அதிபர் பிரதம நீதியரசர் முருது பெர்னாண்டோவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்கள் விடயத்தில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் உணர்வு பூர்வமாக உரையாற்றுகின்ற போதிலும் உரிய தீர்வுகளை முன்வைக்கவில்லை என்று ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தற்போது தங்களது உறவினர்கள் காணாமல் ஆக்கப்பட்டதாக கூறும் ஜனாதிபதி காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் மேற்கொண்டுள்ள நடவடிக்கை தொடர்பில் கருத்துரைப்பதில்லை எனவும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.